அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நம்முடைய சேனலில் நடப்பு நிகழ்வுகள் பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில் நாம் 2023 ஜனவரி, பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல் வரைக்கும் பார்த்துட்டோம். இன்றைய காணொலியில் மே 1 நடந்த நிகழ்வுகளை காண இருக்கிறோம். மே 1 ஒரு ஸ்பெஷல் தினம். என்ன அப்படின்னா உலக தொழிலாளர் தினம் அப்படிங்கிறது. அது மட்டும் இல்லாமல் குஜராத் மற்றும் மகாராஷ்டிரா மாநிலம் வந்து உருவான தினமும் மே 1ஆம் தேதி தான் பிரிச்சிருப்பாங்க. அடுத்தது ஆக்ஸ்போர்டு மற்றும் சீரம் நிறுவனம் சேர்ந்து மலேரியா தடுப்பூசி கண்டுபிடிச்சிருப்பாங்க. அதோடைய பெயர் என்ன அப்படின்னா R21 matrix M அப்படிங்கிறது தான். இந்த தடுப்பூசியானது 75% செயல்திறன் கொண்டதாக இருக்கும். இந்த தடுப்பூசிக்கு வந்து ஒப்புதல் அளித்த முதல் நாடு எது அப்படின்னா கானா அப்படிங்கிற நாடு தான் ஒப்புதல் அளிச்சிருக்கிறாங்க. அடுத்ததாக இத்தாலியில் நடந்த ATP challenger ஆடவர் டென்னிஸ் போட்டியில் ஐரோப்பிய மண்ணில் முதல் ATP challenger பட்டம் வென்ற முதல் இந்தியர் யார் அப்படின்னா சுமத் நாகல் அப்படிங்கிறவங்க தான். அடுத்ததாக 17வது உலக செஸ் சாம்பியன்ஷிப் போட்டி வந்து கஜகஸ்தானில் உள்ள அஸ்தானா அப்படிங்கிற இடத்துல நடந்திருக்கும். இதில் சாம்பியன் பட்டம் வென்றது யார் அப்படின்னா டிங் லிரின் அப்படிங்கிற சீனர். இந்த சாம்பியன் பட்டம் வென்ற முதல் சீனியரும், அதாவது சீனரு யார் அப்படின்னா இந்த டிங் லிரன் அப்படிங்கிறவங்க தான். இவர் கூட தோற்றது யார் அப்படின்னா ரஷ்யா வீரர் வந்து இயன் நெம்போனியாச்சி அப்படிங்கிறவங்க தான் இறுதி சுற்றில் இவர்கிட்ட தோற்றுருப்பாங்க. அதனால் டிங் லிரன் வந்து சாம்பியன் பட்டம் வாங்கியிருப்பாங்க. அடுத்தது மே 2, இந்த நாள் வந்து உலக ஆஸ்துமா தினமாக கடைபிடிக்கிறோம். இந்த ஆண்டுக்கான கருப்பொருள் என்ன அப்படின்னா ஆஸ்துமா கேர் ஃபார் ஆல் அப்படிங்கிறது தான் இந்த ஆண்டுக்கான கருப்பொருள். இது மட்டும் இல்லாமல் உலக சூறை மீன் தினம், வேர்ல்டு டியூனா டே அப்படிங்கிறதும் மே 2ஆம் தேதியும் கடைபிடிக்கிறாங்க. அடுத்ததாக இதர பிற்படுத்தப்பட்ட பிரிவு மக்களின் சமூக கல்வி நிலை குறித்து தரவுகளை சேகரிக்க OBC கணக்கெடுப்புக்கு வந்து ஒடிசா வந்து உத்தரவிட்டிருக்காங்க. OBC கணக்கெடுப்பு நடத்திய இரண்டாவது மாநிலம் எது அப்படின்னா ஒடிசா தான். அப்போ முதல் மாநிலம் எது அப்படின்னா பீகார். அடுத்ததாக உலகின் 10வது உயரமான மலையான அன்னபூர்ணா மலை உச்சியை அடைந்த முதல் இந்தியர் யாருன்னா அர்ஜுன் வாஜ்பாய் அப்படிங்கிறவங்க. இந்த அன்னபூர்ணா மலை உச்சியானது கடல் மட்டத்திலிருந்து 8091 மீட்டர் உயரத்தில் இருக்குது. எவரெஸ்ட் சிகரத்தில் ஏறிய இளைய மலையேறும் வீரர்களில் ஒருவர் தான் இந்த அர்ஜுன் வாஜ்பாய். நிலத்தடி நீர்மட்டத்தை உயர்த்தக்கூடிய நாகநதி உரைக்கிணறு திட்டத்துக்கு மோடி அவங்க பாராட்டு தெரிவிச்சிருப்பாங்க. இந்த நாகநதி உரை கிணறு திட்டமானது எங்கே இருக்குன்னா வேலூர் மாவட்டத்தில் தான் அந்த கிணறு இருக்குது. அடுத்தது மால்கம் மற்றும் எலிசபெத் ஆதிசேஷியா அறக்கட்டளை சார்பில் மால்கம் ஆதிசேஷியா விருது வழங்குறாங்க. இந்த வருஷம் வந்து சிறந்த சமூக நல அறிஞர் மற்றும் விமானிகளுக்கு தான் இந்த விருது வழங்கப்படுகிறது. இந்த வருஷம் யாருக்கு கொடுக்குறாங்கன்னா பொருளாதார நிபுணரான உத்சா பட்நாயக்குக்கு இந்த விருதை கொடுக்குறாங்க. அடுத்ததாக யுனியோ சோச் இராணுவ பயிற்சி என்ன அப்படின்னா INIOCHOS, சரிங்களா? இந்த பயிற்சியில் பங்கு பெறும் நாடுகள் என்ன அப்படின்னா Spain, America, France, Italy, Jordan மற்றும் சவுதி. எங்கே நடக்குதுன்னா கிரீஸில் நடக்குது. ஏப்ரல் 24லேருந்து மே 24 வரைக்கும் இந்த பயிற்சி நடக்குது. இந்தியாவின் சார்பில் 4 சுகோய் 30 MKI மற்றும் C-17 விமானங்கள் இந்த பயிற்சியில் பங்கேற்குது. அடுத்தது இதுவரை இல்லாத அளவிற்கு ஏப்ரலில் GST வருவாய் வந்து 1.87 லட்சம் கோடி உச்சத்தை அடைஞ்சிருக்குது. இதுக்கு முன்னாடி 2022 ஏப்ரலில் 1.68 தான் அதிகபட்சமாக இருந்துச்சு. இப்போது 2023 ஏப்ரலில் 1.87 மிகப்பெரிய உச்சத்தை அடைஞ்சிருக்கு. இந்த GST வந்து 1/7/2017 129வது சட்ட திருத்தம் மூலம் நடைமுறைப்படுத்தினாங்க. அடுத்ததாக மகளிர் சர்வதேச LPGA golf போட்டி வந்து லாஸ் ஏஞ்சல்ஸில் நடந்துச்சு. இந்த போட்டியில் முதலிடம் பெற்று சாம்பியன் பட்டம் வாங்கினது யார் அப்படின்னா கிரீன் ஹன்னா, ஆஸ்திரேலியாவை சேர்ந்தவங்க. இவங்கள்ட்ட தோத்தது யார் அப்படின்னா சீனா வீராங்கனை லின்ஜியாவுடன் மோதி தோற்றுருப்பாங்க. அடுத்ததாக ஸ்பெயின் மகளிர் ஸ்பானிஷ் லீக் கால்பந்து போட்டி பார்சிலோனா அணி வந்து 4வது முறையாக சாம்பியன் பட்டம் வாங்கியிருக்கோம். அடுத்ததாக மார்ச், அடுத்தது மே 3ஆம் தேதி நடந்த நிகழ்வு. மே 3 என்ன அப்படின்னா பத்திரிகை சுதந்திர தினமாக கடைபிடிக்கிறோம். அடுத்தது பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் மாலத்தீவு அதிபர் இப்ராஹிம் முகமது சோலியிடம் கடற்கரை கப்பல் மற்றும் தரையிறங்கும் கப்பலை வந்து பரிசாக வழங்கினார். ஜூலை 15ஆம் தேதி முதல் பஞ்சாப் அரசு அலுவலகங்களில் புதிய அலுவலக நேரம் வந்து காலையில் 7:30லேருந்து மதியம் 2 மணி வரை இயங்கும் அப்படின்னு ஒரு திட்டத்தை கொண்டுட்டு வந்திருக்கிறாங்க பஞ்சாப் மாநிலத்தில் மட்டும். நட்சத்திரங்களை அடிப்படையாக கொண்டு செயற்கைக்கோள் இருப்பிடத்தை கண்டறியும் கருவியை இந்திய வான் இயற்பியல் மையம் தயாரித்திருக்கு. கூகுள் நிறுவன செயற்கை நுண்ணறிவு பிரிவின் ஜெஃப்ரி ஹிண்டன் வந்து ராஜினாமா பண்ணியிருக்காரு. அடுத்ததாக சிலைகளுக்கு எல்லாத்துக்குமே QR கோடு நடைமுறைப்படுத்தியிருக்கிறாங்க. இதை தொடங்கி வச்சது அமைச்சர் உதயநிதி அவங்க தொடங்கி வச்சுருக்காங்க. முதன் முதல்ல எந்த சிலைக்கு எங்கே அப்படின்னா சென்னை காமராஜர் சாலையில் இருக்கக்கூடிய திருவள்ளுவர் சிலைக்கு தான் இந்த QR கோடை வந்து அறிமுகப்படுத்தியிருக்கிறாங்க. இதோடைய இணையதளம் வந்து www.tntipr அப்படிங்கிறது தான். அடுத்ததாக மொபீஸ் இந்தியா ஃபவுண்டேஷன் நிறுவனத்தின் சமூக பங்களிப்பு நிதியான CSR மூலம் காந்த அதிர்வலை சிறுநீரக கல் நீக்க சிகிச்சை மையத்தை 2.3 கோடியில் சென்னை கீழ்ப்பாக்கம் அரசு மருத்துவக் கல்லூரியில் ஆரம்பிச்சிருக்காங்க. மகாத்மா காந்தி பேரனான அருண்காந்தி வந்து சமீபத்தில் இறந்துருக்காங்க. அவர் வந்து எங்கே பிறந்தார் அப்படின்னா 14 1934 தென்னாப்பிரிக்காவில் பிறந்திருப்பாங்க. 2013 உலக சமயங்களின் நாடாளுமன்ற வாரிய குழு உறுப்பினராகவும் இருந்திருக்காரு. அடுத்தது கோல்டன் குளோப் ரேஸ் விருது வந்து கொடுத்துருக்குறாங்க. இதில் முதலிடம் யார் அப்படின்னா கிறிஸ்டன் அப்படிங்கிறவங்களும், ரெண்டாம் இடம் வந்து அபிலாஷ் டோமியும் ரெண்டாம் இடம் பிடிச்சிருப்பாங்க. இது யார் அப்படின்னா ஓய்வு பெற்ற இந்திய கடற்படை கமாண்டர் தான் இவங்க. அடுத்ததாக ரேஷன் பொருள்கள் கடத்தலையும் தரமான உணவுப் பொருள்களையும் வழங்க ரேஷன் பொருட்களுக்கும் QR குறியீடு வந்து ஊட்டியில் அறிமுகம் செஞ்சுருக்காங்க. அடுத்ததாக தமிழக நியாய விலைக்கடைகளில் வந்து 2 கிலோ கேழ்வரகு வழங்கும் திட்டத்தையும் அறிமுகப்படுத்தியிருக்கிறாங்க. இதுவும் எங்கன்னா உதகை ஊட்டியில் இருக்கக்கூடிய பாலகொலா நியாய விலை கடையில் தான் இந்த திட்டத்தையும் ஆரம்பிச்சிருக்கிறாங்க. தமிழக அரசு மற்றும் HCL நிறுவனம் இணைந்து உதயநிதி ஸ்டாலின் முன்னிலையில் ஒரு ஒப்பந்தம் போட்டிருக்காங்க. என்ன அப்படின்னா தூத்துக்குடி மாவட்டம் புதூர் விளாத்திக்குளத்தில் 95 கிராம பஞ்சாயத்துகளில் ஒருங்கிணைந்த ஊரக வளர்ச்சி திட்டத்தை முன்னெடுக்கிறதுக்காக தமிழக அரசு வந்து HCL நிறுவனத்துடன் வந்து ஒரு ஒப்பந்தம் போட்டிருக்காங்க. அடுத்தது மிஸ் கூவாகம் 2023. கூவாகம் வந்து கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் இருக்குது. இதில் மிஸ் குவாகமாக முதல் இடத்துல கே நிரஞ்சனாவும், இரண்டாம் இடம் வந்து ஜி டிஷாவும், மூன்றாம் இடத்துல இ சாதனாவும் அறிவிச்சிருக்காங்க.
உணவு பாதுகாப்பு இணையம் கைபேசி செயலி வந்து அறிமுகப்படுத்தியிருக்கிறாங்க. இதோடைய உணவு பாதுகாப்பு இணையதளம் வந்து www.foodsafety.tn.gov.in அப்படிங்கிற இணையதளமும், மொபைல் ஆப்பு பார்த்தோம் அப்படின்னா TN consumer app அப்படிங்கிறதையும் உருவாக்கியிருக்காங்க. இந்த ஆப் வந்து தமிழ் மற்றும் ஆங்கிலத்தில் இருக்கும். மாற்றுத்திறனாளிகள் பயன்படுத்தும் ஸ்கிரீன் ரீடர் அணுகல் வசதியும் இதில் இருக்குது. 2017 உணவு தரம் குறித்த புகார் அளிக்க ஒரு வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பருக்கு வந்து இப்போ செயல்பாட்டில் இருக்குதா அப்படின்னு தெரியல. ஆனால் அதுக்கு பதிலாக தான் நமக்கு இந்த ஆப்பும் வெப்சைட்டும் கொடுத்துருப்பாங்க. மின்னஞ்சல் என்ன அப்படின்னா உணவு புகார்@gmail.com அப்படிங்கிறது தான் இதோடைய மின்னஞ்சல் முகவரி. அடுத்ததாக 180 நாடுகளை கணக்கில் கொண்டு உலக பத்திரிகை சுதந்திர குறியீடு ஒரு டேட்டா எடுத்திருக்கிறாங்க. இதில் முதல் இடத்துல யார் அப்படின்னா நார்வே முதலிடமும், அயர்லாந்து இரண்டாம் இடத்துலையும், டென்மார்க் மூன்றாம் இடத்துலையும் இருப்பாங்க. கடைசி 3 இடம் பார்த்தோம் அப்படின்னா வடகொரியா, சீனா, வியட்நாம் இருப்பாங்க. இந்தியா வந்து இதில் 161வது இடத்துல இருக்குது. மற்ற ஆசிய நாடெல்லாம் பார்க்கும்பொழுது நமக்கு மேலே தான் இருக்கிறாங்க. அதாவது இலங்கை வந்து 135வது இடத்துலையும், பாகிஸ்தான் வந்து 150வது இடத்துலையும், ஆப்கானிஸ்தான் வந்து 152வது இடத்துலையும் இருப்பாங்க. அப்போ உலக பத்திரிகை சுதந்திர குறியீடு அப்படி லிஸ்ட்டில் முதல் 3 இடம் நார்வே, அயர்லாந்து, டென்மார்க் இவங்க தான் இருக்காங்க. அடுத்தது ஏகதா துறைமுகம் பற்றிய தகவல். இந்த ஏகதா துறைமுகம் வந்து மாலத்தீவு மாலத்தீவு பாதுகாப்பு படை இந்திய பெருங்கடல் பிராந்தியத்தில் அனைவருக்கும் அமைதியுடன் வளர்ச்சி திட்டத்தின் கீழ் ஏகதா துறைமுகம் வந்து மாலத்தீவில் அடிக்கல் நாட்டியிருக்காங்க. அடுத்ததாக மே 5 நடந்த நிகழ்வு. மே 5 அப்படிங்கிறது உலக மகப்பேறு உதவியாளர் தினமாக கடைபிடிக்கிறாங்க. ஆசிய வளர்ச்சி வங்கியினுடைய 56வது கூட்டம் வந்து தென்கொரியாவில் நடக்குது. இதில் வந்து இந்திய சார்பில் நிதியமைச்சர் வந்து பங்கேற்க இருக்கிறாங்க. இந்த ஆசிய வங்கியுடைய தலைமையகம் பிலிப்பைன்ஸில் இருக்குது. இது எந்த வருஷம் ஆரம்பித்தாங்கன்னா 1966 ஆரம்பிச்சிருப்பாங்க. அடுத்ததாக ஷாங்காய் ஒத்துழைப்பு அமைப்பு பற்றிய தகவல். ஷாங்காய் கோஆப்ரேஷன் ஆர்கனைசேஷன், அதுதான் SCO, Shanghai ஒத்துழைப்பு அமைப்பு அப்படின்னு சொல்கிறோம். எங்கே இந்த ஒத்துழைப்பு இப்போ நடக்க இருக்குது, கூட்டம் நடக்குதுன்னா கோவாவில் நடக்க இருக்குது. வெளியுறவு அமைச்சர்கள்லாம் கூட இருக்கிறாங்க. இதோடைய தலைமை இயக்குனர் வந்து ஜாங் மிங் வந்து இந்த கூட்டத்தில் பங்கேற்க இருக்கிறாங்க. இந்த வருஷம் வந்து தலைமை இருக்கிறது வந்து இந்தியா தலைமை இருக்குது. அதனால் கோவாவில் நடக்க இருக்குது. இந்த ஒத்துழைப்பு ஷாங்காய் அமைப்பு வந்து ஆரம்பித்த வருடம் வந்து 15/6/2001. இதில் 2017 பார்த்தோம் அப்படின்னா இந்தியாவும் பாகிஸ்தானும் இப்போ 2017 தான் இதில் உறுப்பு நாடாக சேர்ந்தது.
அடுத்ததாக RBI கடன் வாங்கும் அறிக்கை வெளியில் இட்டிருக்காங்க. இதில் வந்து கடன் வாங்குறதுல வந்து முதலிடம் யாராக இருக்கிறாங்க அப்படின்னா தமிழகம் 60,000 கோடி கடன் வாங்கி முதலிடத்தில் இருக்கிறாங்க. இரண்டாம் இடம் வந்து ஆந்திரா 51,860 கோடி. மூன்றாம் இடம் வந்து மகாராஷ்டிரா 50,000 கோடி. உலக பத்திரிகை சுதந்திர விருது 2023 அறிவிச்சிருக்காங்க. யார் வழங்குறாங்க அப்படின்னா யுனெஸ்கோ தான் இந்த விருதை வழங்குறாங்க. இதில் விருது பெறுறதுல முதலிடம் யார் இருக்கிறாங்கன்னா நிலோஃபர் ஹெமதி, இலாஹோ முகமதி, நர்கஸ் முகமதி அப்படிங்கிறவங்க தான் இந்த விருதை வாங்க இருக்கிறாங்க. என்ன காரணம்னா மாஷா அமினி மரணம் குறித்த வெளியிட்டதற்காக இவங்களுக்கு வந்து இந்த விருதை கொடுக்குறாங்க. அடுத்ததாக 2023 ஒரு புயல் உருவாச்சு, முதல் புயலாக. அது பேர் என்ன அப்படின்னா மோக்கா. இது எங்கே உருவாச்சு அப்படின்னா இந்திய பெருங்கடலில் தான் உருவாச்சு. இந்த மோக்கா புயலுக்கு பேர் வச்ச நாடு எது அப்படின்னா ஏமன் வச்சுருப்பாங்க. அடுத்ததாக கோல்டுமேன் சுற்றுச்சூழல் பரிசு 2023 பற்றிய தகவல். இதை வந்து கிரீன் நோபல் பிரைஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. அலெக்சாண்ட்ரா கோரப் முண்டுகுரு அப்படிங்கிற பிரேசிலை சேர்ந்தவரும், டெரா மஸ்டோனென் ஃபின்லாந்தை சேர்ந்தவரும், டெலிமா சிலாலாஹி இந்தோனேசியா சேர்ந்தவரும், ஜாம்பியாவை சேர்ந்த ஸ்லேக்வா மும்பா அவங்களுக்கும், துருக்கியை சேர்ந்த ஜாஃபர் சிகில்கயா அவங்களுக்கும், அமெரிக்காவை சேர்ந்த டாயன் வில்சன் இவங்களுக்கும் இந்த விருதை கொடுக்குறாங்க. அடுத்ததாக போர்ப்ஸ் இதழின் அதிக சம்பாதிக்கும் விளையாட்டு வீரர்கள் பட்டியல் 2023 விட்டுருக்காங்க. முதல் இடத்துல யார் அப்படின்னா கிறிஸ்டியனோ ரொனால்டோ முதல் இடத்துலையும், லயனஸ் மெஸ்ஸி ரெண்டாவது இடத்துல இருக்காங்க, கிலியான் பாப்பே வந்து மூன்றாம் இடத்துல இருக்காங்க. அடுத்ததாக மே 6 நடந்த நிகழ்வு. இந்தோ ஆஸ்திரேலியாவின் அசோசியேஷன் சார்பில் இந்தோ ஆஸ்திரேலியா விருது 2023க்கு ஆற்காடு நவாப் முகமது அலிக்கு வந்து இந்த வருஷம் வழங்குறாங்க. அடுத்ததாக ஓய்வூதியம் வழங்கும் விழா வந்து சென்னையில் நடக்குது. 6/5/2023 நடக்குது. தமிழகத்தில் வந்து புதிதாக 1 லட்சம் பேருக்கு வந்து ஓய்வூதியம் வந்து முதல்வர் தொடங்கி வைக்கிறார். அடுத்ததாக திண்டிவனம் புதிய மருந்து பூங்காவுக்கு அடிக்கல் நாட்டுறாங்க. எங்கே அப்படின்னா சிப்காட் வளாகம் திண்டிவனத்தில் தான் இதுக்கு அடிக்கல் நாட்டுறாங்க. மருத்துவ பூங்கா பொருள்கள் தயாரிப்பு சர்வதேச தொழில் பூங்கா அதுதான் இங்கே அடிக்கல் நாட்டினது. யார் அப்படின்னா தமிழக முதல்வர் அடிக்கல் நாட்டுறாரு. நிதி வந்து 155 கோடி, பரப்பு வந்து 111 ஏக்கர்.
அடுத்ததாக பொருளாதார சுதந்திர குறியீடு வந்து முதல் இடத்துல சிங்கப்பூரும், இரண்டாம் இடத்துல சுவிட்சர்லாந்தும், மூன்றாம் இடத்துல அயர்லாந்தும் இருக்குது. இதில் இந்தியா வந்து 131வது இடத்துல இருக்குது. வடகொரியா, வெனிசுலா, கியூபா ஆகிய நாடுகள் வந்து கடைசி 3 இடத்துல இருக்கிறாங்க. அடுத்தது ஒரு நாள் கிரிக்கெட்டில் அதிக வேகமாக 5000 ரன் கடந்த கிரிக்கெட் வீரர் யார் அப்படின்னா பாபர் ஆசாம், பாகிஸ்தான் வீரர். பாக் தரப்பில் வந்து 5000 ரன் கடந்த 14வது வீரர் இவர். தென்னாப்பிரிக்காவின் ஹஷீம் ஆம்லா 101 இன்னிங்ஸில் 500 ரன்களை எட்டியிருப்பார். அதை வந்து இவர் முறியடிச்சிருக்கிறாரு பாபர் ஆசாம். அடுத்ததாக மே 7 மற்றும் 8 நடந்த நிகழ்வு. உலக சிரிப்பு தினம் மே 7, உலக செஞ்சிலுவை தினம் மே 8, உலக தாலசீமியா தினம் மே 8. டெல்லியில் இந்தியாவின் முதல் சிறுதானியங்கள் அனுபவ மையம், அதாவது MEC என்ன அப்படின்னா மில்லட்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் சென்டர் வந்து டெல்லியில் திறக்கிறாங்க. ஒன்றிய தொல்லியல் துறை சார்பில் தூத்துக்குடி திருக்கோளூர் அகழாய்வில் கண்டுபிடிக்கப்பட்ட பொருட்கள், மண் தளங்கள், செம்பு காசுகள், அடிப்பு பாசிகள், சுடுமண் உருவங்கள் இதெல்லாமே கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. அடுத்தது லீகோ வானியல் ஆய்வு மையம் வந்து மகாராஷ்டிராவுடைய ஹிங்கோலி மாவட்டத்தில் ஆரம்பிக்க இருக்கிறாங்க. லீகோ இந்திய வானியல் ஆய்வகம் வந்து 2600 கோடியில் உருவாக்க போகிறாங்க. என்ன பயன் அப்படின்னா புவி ஈர்ப்பு அலைகள் உருவாகும் விதம் கண்டறிவதற்காக. இது வந்து 2030க்குள்ளே இந்த திட்டம் முடிச்சு ஆரம்பிக்கப்படும், 2030 முடிஞ்சிரும் அப்படின்னு சொல்கிறாங்க. ராஜஸ்தான் அரசு வந்து சமீபத்தில் 3 புதிய வனவிலங்கு காப்பகத்தை அறிவிச்சிருக்காங்க. எது எது அப்படின்னா பாரனில் உள்ள கோர்சான் காப்பகம், இது எதுக்கு புகழ்பெற்றதுன்னா காண மயில்களுக்கு. அடுத்தது ரெண்டாவதாக ஜோத்பூரில் உள்ள கிச்சான் காப்பகம், இது வந்து நெட்டை கொக்குகள் சிறப்பு. பில்வாராவில் உள்ள ஹெமிர்கர் காப்பகம். இந்த மூணையும் தான் சமீபத்தில் ராஜஸ்தான் அரசு ஓப்பன் பண்ணியிருப்பாங்க. கிச்சான் நெட்டை கொக்குகளுக்கான இந்தியாவின் முதல் வளக்காப்பகமாக இது இருக்கும், இந்த கிச்சான் நெட்டை கொக்குகள் காப்பகம். இந்த புதிய காப்பகங்களோட மொத்தம் வந்து 26 வனவிலங்கு காப்பகங்கள் ராஜஸ்தானில் இருக்கிறதா சொல்கிறாங்க.
அடுத்தது அமெரிக்க அதிபர் ஜோ பைடன் வந்து உள்நாட்டு கொள்கை ஆலோசகராக இந்திய வம்சாவளியரான நீரா டண்டன் அப்படிங்கிறவரை நியமனம் பண்ணியிருக்காரு. தமிழறிஞர் ஆ. தட்சிணாமூர்த்தி அவங்களுக்கு பாவா சம்மன் விருது வழங்குறாங்க. இவர் வந்து தஞ்சாவூர்காரர். அடுத்ததாக 9/5 நடந்த நிகழ்வு. சர்வதேச பேட்மிண்டன் தொடர் தமிழ்நாட்டின் சங்கர் முத்துசாமி ஆடவர் ஒற்றையர் பிரிவில் வந்து சாம்பியன் பட்டம் வாங்கியிருக்காங்க. அமெரிக்காவின் Miami Grand Prix F1 car பந்தயம் நெதர்லாந்தின் மேக்ஸ் வெர்ஸ்டோபன் சாம்பியன். பாபா அணு ஆராய்ச்சி மைய முன்னாள் இயக்குனர் அஜித்குமார் மொகந்தி அணுசக்தி புதிய ஆணைய தலைவராக நியமனம். தமிழ்நாடு சாம்பியன் அறக்கட்டளை வந்து தமிழக முதல்வர் வந்து தொடங்கியிருக்காங்க. இது என்ன அப்படின்னா விளையாட்டுத்துறையை மேம்படுத்துறதுக்காக இதை ஆரம்பிச்சிருக்காரு. இந்த அறக்கட்டளையுடைய விளம்பர தூதராக மகேந்திர சிங் தோனி அறிவிச்சிருக்கிறாங்க. முதலமைச்சர் கோப்பை போட்டி இலச்சினை என்ன அப்படின்னா வீரன், அதாவது நீலகிரி வரையாடு தான் இதனுடைய இலச்சினையாக கொடுத்துருக்குறாங்க. அடுத்ததாக ஒபெக் கூட்டமைப்பு. ஒபெக் என்ன அப்படின்னா organisation of the petroleum exporting countries, அதை தான் OPEC அப்படின்னு சொல்கிறோம். ஒபெக் கூட்டமைப்பு வந்து இந்தியா கச்சா எண்ணெய் இறக்குமதியில் குறைவாக இறக்குமதி பண்ணுறதா சொல்கிறாங்க. இதோடைய உறுப்பு நாடுகள் வந்து மொத்தம் 13 நாடுகள். இதோடைய தலைமையகம் வந்து ஆஸ்திரேலியாவில் உள்ள வியன்னா. எந்த வருஷம் ஆரம்பித்தாங்க அப்படின்னா 1960இல் ஈரானினுடைய பாக்தாத் நகரில் தான் இந்த ஒபெக் அமைப்பை உருவாக்கியிருப்பாங்க. கூட்டமைப்பை நிறுவிய நாடுகள் என்னென்ன அப்படின்னா Saudi, Iran, Iraq, Kuwait, Venezuela. கச்சா எண்ணெய் இறக்குமதியில் இந்தியா 3ஆம் இடத்துல இருக்கும். அப்போ முதல் 2 நாடு என்ன அப்படின்னா சீனா முதல் இடத்துலையும் அமெரிக்கா 2ஆம் இடத்துலையும் இருக்கும். ரஷ்யா வந்து இந்தியாவிற்கு அதிகமாக கச்சா எண்ணெய் விற்பனை செய்யும் நாடுகளில் முதல் இடத்துல வந்து ரஷ்யா தான் இருக்குது. அடுத்ததாக ஸ்பெயினில் நடந்த மாட்ரிட் ஓப்பன் ஆடவர் டென்னிஸ் போட்டியில் ஸ்பெயினுடைய கார்லோஸ் அல்கராஸ் வந்து சாம்பியன் பட்டம் வாங்கியிருப்பாங்க. அடுத்ததாக இதே மேட்ரிட் ஓப்பன் மகளிர் டென்னிஸ் போட்டியில் பெலாரஸினுடைய அரினா சபலன்கா வந்து சாம்பியன் ஆகியிருப்பாங்க. ரெண்டாம் இடம் யார் அப்படின்னா போலந்தினுடைய இகா ஸ்வியாடெக் தான் இரண்டாம் இடத்துல இருப்பாங்க. இந்த பெலாரஸினுடைய அரினா சபலன்கா வந்து இந்த விருதை 13வது முறையாக வாங்குவாங்க.
அடுத்ததாக மே 10 நடந்த நிகழ்வு. Vajpayee the ascent of the Hindu right 1924 to 77 அப்படிங்கிற நூலை எழுதுனது வந்து அபிஷேக் சௌத்ரி. அடுத்தது இரண்டாம் கட்ட அகழாய்வு வந்து அகழாய்வில் 450 தொல்பொருட்கள் கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. எங்கெங்கன்னா திருநெல்வேலி, அடுத்தது துலுக்கர்பட்டி, வள்ளியூருக்கு அருகே உள்ள துலுக்கர்பட்டியில் கண்டுபிடிச்சிருப்பாங்க. என்னென்னா ஈமத்தாழிகள், ஈட்டி, மோதிரம் மற்றும் பல பொருட்கள் வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. முதற்கட்ட அகழாய்வு எங்கே நடக்குது அப்படின்னா கீழ்நமண்டி, அதாவது திருவண்ணாமலையில் உள்ள கீழ்நமண்டி, தருமபுரியில் உள்ள பூதி நத்தம் அங்கே, அடுத்தது புதுக்கோட்டையில் உள்ள பொற்பனக்கோட்டை. இரண்டாம் கட்ட அகழாய்வு எங்கே அப்படின்னா விருதுநகருடைய வெம்பக்கோட்டை, திருநெல்வேலியினுடைய துலுக்கர்பட்டி. மூன்றாம் கட்ட அகழாய்வுகள் வந்து அரியலூரில் உள்ள கங்கை கொண்ட சோழபுரம், திருவள்ளூரில் உள்ள பற்றை பெரும்புதூர். ஒன்பதாம் கட்ட அகழாய்வு எங்கே அப்படின்னா சிவகங்கை மாவட்டத்தில் உள்ள கீழடி மற்றும் அதனை சுற்றியுள்ள கொந்தகை, அகரம், இங்கெல்லாம் வந்து ஒன்பதாம் கட்ட அகழாய்வு நடைபெற இருக்குது. வெம்பக்கோட்டையில் நடைபெற்ற இரண்டாம் கட்ட அகழாய்வில் சுடுமண்ணாலான புகைப்பிடிப்பான், காதணி, கல்லால் செய்யப்பட்ட எடை கற்கள், கண்ணாடி மணிகள் இது எல்லாமே கண்டுபிடிச்சிருக்காங்க. அடுத்ததாக தமிழக அரசு வந்து ஜப்பானுடைய மிட்சுபிஷி அப்படிங்கிற நிறுவனத்தோட ஒரு ஒப்பந்தம் போட்டிருக்காங்க. கும்மிடிப்பூண்டி பெருவயல் கிராமம், இங்கே குளிர்சாதன இயந்திரங்கள் மற்றும் காற்றழுத்த தாழ்வு கருவிகள் உற்பத்தி செய்வதற்காக இந்த ஒப்பந்தம் போட்டிருப்பாங்க. ரேவந்த் மலை டேகானா பகுதியில் லித்தியம் கண்டுபிடிச்சிருக்காங்க. இந்த ரேவந்த் மலை எங்கே இருக்குன்னா ராஜஸ்தானில் இருக்குது. இந்தியாவில் முதல் முறையாக ஜம்மு காஷ்மீருடைய ரியாசி மாவட்டத்தின் தலால் ஹெமானா பகுதியில் வந்து வெள்ளை தங்கமான லித்தியம் கண்டுபிடிச்சிருப்பாங்க. லித்தியம் அதிகம் காணப்படும் பகுதி வந்து பொலிவியா, அர்ஜென்டினா, சிலி, இங்கே தான் லித்தியம் அதிகமாக காணப்படுது. இந்தியா லித்தியத்தை வந்து இது நாள் வரைக்கும் சீனாவிலிருந்து இறக்குமதி செஞ்சுருப்பாங்க. சீனாவில் வந்து 70% லித்தியம் சுத்திகரிப்பு நடைபெறுவதால் சீனாவை வந்து உலகின் சுத்திகரிப்பு மையமாக திகழுது. உலகின் 80 மில்லியன் டன் லித்தியம் இருப்பு உள்ளதாக சொல்கிறாங்க. அடுத்தது ICC April மாத விருது 2023க்கு வந்து சிறந்த வீரராக பகார் ஜமான் பாகிஸ்தான் வீரரும், சிறந்த வீராங்கனையாக நரமோல் சாய்வாய் தாய்லாந்து வீரரையும் சொல்லியிருக்கிறாங்க. அடுத்ததாக லௌரியல் விருது 2022 பாரிஸில் கொடுக்குறாங்க. சிறந்த வீரர் கால்பந்து வீரர் லயோனல் மெஸ்ஸி, சிறந்த வீராங்கனை வந்து ஜமைக்காவின் ஓட்டப்பந்தய வீராங்கனை ஷெல்லி ஆன் ஃப்ரேசர் பிரைஸ்.
அசாத்திய முன்னேற்றத்தை சந்தித்ததற்கான விருது வந்து ஸ்பெயின் டென்னிஸ் வீரர் கார்லோஸ் அல்கராஸ்க்கு கொடுக்குறாங்க. அதிரடி விளையாட்டு போட்டியாளர் விருது வந்து சீனா ஃப்ரீஸ்டைல் பனிச்சறுக்கு வீராங்கனை ஈலின் கூக்கு கொடுக்குறாங்க. சிறந்த அணிக்கான விருது வந்து அர்ஜென்டினா கால்பந்து அணிக்கு கொடுக்குறாங்க. சிறந்த மீண்டு வந்த போட்டியாளர் விருது வந்து டென்மார்க் கால்பந்து வீரர் கிறிஸ்டியன் எரிக்சனுக்கு கொடுக்குறாங்க. நல்லெண்ண விருது டீம் அப் திட்டம். சிறந்த மாற்றுத்திறனாளிக்கான விருது சுவிட்சர்லாந்து தடகள வீராங்கனை கேத்தரின் டிபுருனருக்கு கொடுக்குறாங்க. அடுத்ததாக மே 11 நடந்த நிகழ்வு, தேசிய தொழில்நுட்ப தினமாக மே 11 கடைபிடிக்கிறோம். அடுத்தது தலைவர் சிலைகள் வந்து திறந்திருக்காங்க. எங்கே அப்படின்னா கோவை வஉசி பூங்காவில் வந்து வஉசி சிலையும், வரதராச்சாரியார் பூங்காவில் வந்து மூவலூர் ராமாமிர்தம் அம்மையாருடைய சிலையும், புதுக்கோட்டை அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டியோடைய சிலையும் திறக்கிறாங்க. அடுத்து திருப்பத்தூர் மாவட்டம் ஏலகிரி மலையில் விஜயநகர கால இரு நடுக்கற்கள் சமீபத்தில் கண்டுபிடிச்சிருக்காங்க. இரத்த காயங்களுடன் மருத்துவமனையில் அனுமதிக்கப்படும் நபர்களின் விவரங்களை தெரிவிக்க medico legal case intimation system எனும் மொபைல் செயலியை கன்னியாகுமரியில் அறிமுகப்படுத்தியிருக்கிறாங்க. இதுக்கு முன்னாடி உழவன் செயலி வந்து 5/4/2018 அறிமுகப்படுத்தியிருப்பாங்க. காவலன் செயலி வந்து 2019 அறிமுகப்படுத்தியிருப்பாங்க. உலக பாரம்பரிய சின்னம் பரிந்துரை. மேற்கு வங்காளம் பிர்பூம் மாவட்டத்தின் சாந்தி நிகேதன் வந்து யுனெஸ்கோ உலக பாரம்பரிய பட்டியலுக்கு பரிந்துரை பண்ணியிருக்கிறாங்க. இது வந்து தேவேந்திரநாத் தாகூரால் உருவாக்கப்பட்டுச்சு. 1921 ரவீந்திரநாத் தாகூரால் விஸ்வபாரதி பல்கலைக்கழகமாக உருவாக்கம் பண்ணியிருப்பார். அடுத்தது திரௌபதி முர்மு பழங்குடியின பகுதியிலிருந்து ரைசினா மலைகள் வரை அப்படிங்கிற ஒரு நூலை கஸ்தூரி ரே அப்படிங்கிறவங்க எழுதியிருப்பாங்க. அதாவது என்ன அப்படின்னா, திரௌபதி முர்மு பழங்குடியின பகுதியிலிருந்து ரைசினா மலைகள் வரை என்ற நூல். இது வந்து முழுவதுமாக இந்திய குடியரசுத் தலைவரான முர்முவுடைய வாழ்க்கை வரலாறை மையமாக கொண்டது தான். அடுத்ததாக இந்திய தாய்லாந்து ரோந்து பயிற்சி அந்தமான் கடலில் நடத்தியிருப்பாங்க. இந்த பயிற்சிக்கு வந்து இந்திய சார்பில் INS கேசரியும் HDMS Saiburi கப்பலும் பங்கேற்றது. அப்போ நம்ம அடுத்த காணொலியில் மே 12 காணலாம். நன்றி, வணக்கம்.